மனதிற்கு சமாதானம் வேண்டும். தீர்ப்பளிப்பவன் நான் அல்ல. எவ்வளவுதான் பிறர் துன்பங்களை விளைவித்துக் கொண்டிருந்தாலும், அவர்கள் தங்களுடைய பாவங்களில் மிஞ்சிக் கொண்டிருந்தாலும், குற்றங்களில் மிகைத்துக் கொண்டிருந்தாலும், அவர்களை தண்டிக்க வேண்டும் என்று நாம் நினைக்கும் பொழுது நம்முடைய இருதயம் வேகமாக துடிக்கின்றது. பல சமயங்களில் ஆத்திரத்தின் காரணமாக தூக்கமும் வரவில்லை. துக்கமான சூழ்நிலை நமக்காக உருவாகி கொண்டிருக்கின்றது. இறைவனுடைய வாக்கு அவ்வளவுமே, நீங்கள் என்னிடம் பொறுப்பு ஒப்படையுங்கள், உங்கள் அனைவரையும் படைத்தவன் நான், உங்களை வாழ வைத்துக் கொண்டிருப்பவனும் நான் தான். உங்களுடைய மனதில் நீங்கள் சமாதானம் அடையுங்கள், உங்களுக்கான வாழ்க்கை நிரப்பமாக இருக்கும் இந்த பூமியில். நீங்கள் மற்றவர்களை பழிவாங்குவதன் காரணமாக இந்த பூமியில் எந்த நன்மையும் விளையப் போவதில்லை. உங்களுக்கு எதிராக உங்களுடைய உடல் இயற்கையே மாறும், நோய்கள் உருவாகும். பிற மனிதர்களுடைய கேடுகளும் உங்களுக்காக உண்டு. மனிதர்களின் கேடுகளில் நீங்கள் விலகிக் கொள்ள வேண்டும் என்றால் மனிதர்களை பற்றிய தீர்ப்பை நீங்கள் கைவிடுங்கள். உண்மையிலேயே பெரும் குற்றவாளிகளாக இருந்த போதிலும் சரியே, மனிதர்களை பற்றிய உங்களுடைய தீர்ப்பை கைவிடுங்கள். நீங்கள் அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்ற அந்த வரம்பு மீறிய குணத்திலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். உங்கள் அனைவரையும் மன்னித்து வாழ வைத்துக் கொண்டிருப்பவன் உங்களுடைய இறைவன் தான். அவனுக்கு நீங்கள் நன்றி கடன் பட்டிருக்கின்றீர்கள். நீங்கள் வாழ வைக்கப்பட்டுக் கொண்டிருப்பதே உங்களுடைய பல குற்றங்களின் காரணமாக நீங்கள் பிடிக்கப்பட்டிருந்தால் உங்களுடைய வாழ்க்கை முடிந்து போயிருக்கும். எனினும் உங்களை மன்னித்து கண்ணியமான கௌரவமான மனிதர்களாக வெளிப்படையாக வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றான். உள்ளத்தில் நீங்கள் இன்னமும் பாழ்பட்டவர்கள்தாம் என்பதை இறைவன் அறிகின்றான். அவ்விதமாக நான் வாழ வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது பிறரை முடித்துவிட வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு வரும் பொழுது நான் இறைவனுக்கு பகிரங்கமான துரோகியாக விரோதியாக மாறுகின்றேன். யாரை அவன் மன்னித்து வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றானோ அவர்கள் மீது எனக்கு கோபம் இருக்கின்றது. இந்த கோபம் இறைவனுக்கு துரோகமான, இறைவனுக்கு விரோதமான, எனக்கு என் இறைவன் கட்டுப்பட வேண்டும் என்ற அடிப்படையை கொண்டு என்னுடைய வாழ்க்கை மாறுகிறது. இப்பொழுது என்னுடைய உடலில் நோய்கள் உருவாகின்றன. என் மனதினுடைய கேடுகளின் காரணமாக பிற மனிதர்களுக்கு நான் துன்பத்தை விளைவிக்க வேண்டும். பிற மனிதர்களுடைய தீர்ப்பு என் கையில் இருக்கின்றது. அப்படியானால் உங்களை பற்றிய தீர்ப்பு யார் கையில் இருக்கிறது? நான் செய்த பாவங்களுக்கும் இனியும் நான் செய்ய போகிற பாவங்களுக்கும் அந்த இருதயத்தில் விதைக்கப்பட்டுவிட்ட அந்த ஒரு கேடு கெட்ட மரமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் பிறருக்கு தண்டனை அளிக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் உயர்ந்து விளங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். அவ்வளவு தூரத்திற்கு உங்களுடைய வரம்பு மீறிவிட்டது. உங்களுடைய உச்சகட்ட எல்லைக்கு நீங்கள் வந்துவிட்டீர்கள். இப்பொழுது பிற மனிதர்கள் மீது உள்ள கோபம் நம் மீது நம் இறைவனிடமிருந்து அவனுடைய கோபத்தை திருப்புகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
எந்த மனிதரை பற்றியும் தவறான எண்ணம் வேண்டாம். அவர்களை பற்றி கருவிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த உள்ளம் வேண்டாம். இப்பொழுது என்னுடைய இருதயத்தில் உள்ள நோய்கள் நீங்குகின்றன. என்னுடைய இருதயத்தின் படபடப்பு நீங்குகின்றது. என்னுடைய உடலின் உபாதைகள் குறைகின்றன. என்னுடைய தூக்கம் எனக்காக இருக்கின்றது. என்னுடைய துக்கம் என்னை விட்டு நீக்கப்பட்டு விட்டது. வாழ்நாள் முழுமைக்கும் இது உங்களுக்காக அனுமதிக்கப்பட்ட ஒன்று. இவ்வாறு இருக்கும் பொழுது நான் என்னுடைய சுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நிமிடம் முதலாக எனக்காக என் இறைவன் வாக்களித்தது உண்மை என்று நான் இப்பொழுது ஏற்றுக்கொள்கின்றேன். இனி நாம் செய்ய வேண்டியது என்ன? என் இறைவனே, என்னுடைய இருதயத்தில் நோய் இருக்கிறது என்பதை அறிகின்றேன். அந்த நோயானது பிறரை பற்றிய நான் செய்யக்கூடிய தீர்ப்பு. தீர்ப்பளிப்பவர்களில் நான் மிகவும் உயர்ந்தவன் நீதான். அந்த தீர்ப்பு மன்னிப்புக்குரியது. என்னுடைய தீர்ப்போ வேதனைப்படுத்த வேண்டும் என்ற தண்டனைக்குரியது. உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் மற்றவர்களுடைய பாவங்களை நீங்கள் பிரதிபலித்தாதீர்கள். உங்களுக்கு சோதனையாக மற்றவர்கள் உங்களுக்கு பாவம் செய்வதை நீங்கள் காண்கின்றீர்கள். உங்களுக்கு துன்பத்தை கொடுப்பதை நீங்கள் காண்கின்றீர்கள். அவர்கள் மீது கோபம் ஏற்படுகின்றது. இது ஒரு சோதனை. உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக உங்களுக்காக இறைவன் ஏற்படுத்தியுள்ள ஒரு சூழ்நிலை. யாரெல்லாம் எனக்கு விரோதம் செய்கின்றார்களோ அவர்கள் அனைவருமே என் இறைவனால் எனக்காக என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக நான் மன்னிக்கின்றேனா இல்லையா என்பதை பொறுத்து என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இறைவன் ஏற்படுத்திய அழகான சூழ்நிலைகள். யார் அதை மறந்து அந்த பொழுதில் அவன் எனக்கு தீங்கு விளைவித்து விட்டான் என்பதன் காரணமாக அவனை வஞ்சிக்க நினைக்கின்றேனோ என்னுடைய பாவங்கள் உறுதிப்படுத்தப்படுகின்றன. உடலில் நோய்கள் உருவாக ஆரம்பிக்கின்றன. என்னுடைய நோய்கள் இப்பொழுது நீங்க வேண்டும். இன்று முதலாக என்னுடைய நோய்கள் எனக்கு பெருகக்கூடாது, இருக்கக்கூடிய நோய்கள் நீங்க வேண்டும். உங்களுக்கும் பிற மனிதர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த வெறுப்புணர்ச்சியும் கோபமும் நீங்கட்டும். உங்களால் முடியாது. இப்பொழுது உங்களுடைய பிரதான காரியம், நீங்கள் உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களானால், என் இறைவனே எனக்கு அமைதியையும் கொடு, பாவ மன்னிப்பிற்குரிய அந்த பாக்கியதையையும் எனக்காக நீ பாக்கியமாக அருள் புரிவாயாக. இது உங்களுடைய பிரார்த்தனையாக இருக்க வேண்டும். உடல் கூறுகளில் நோய்கள் இருக்கின்றன என்று கூறக்கூடிய ஒவ்வொருவரும் இதனை ஏற்றுக்கொண்டாக வேண்டும்.
எனக்கு நானே விரோதமாக மாறக்கூடாது. உடல் அடிப்படையில் நான் திரும்பி விடுவேன். என்னுடைய பாவங்கள் அதிகமாகும் பொழுது என்னுடைய உடல் அடிப்படையில் நான் திரும்புகின்றேன். ஒரு படபடப்பு இருக்கின்றது, நெஞ்சு வியாதி. ஒரு வயிற்று வலி இருக்கிறது, வயிற்று வியாதி. தலையை வலிக்கிறது, தலை வியாதி. சாதாரணமாக சொல்லுவோம், இந்த நினைப்பு வந்தாலே தலைவலிக்கு சொல்லுவோம், சத்தம் கேட்டாலே தலைவலிக்கு சொல்லுவோம். அப்படி என்றால் எந்த அளவுக்கு என்னுடைய மனம் தாங்கக்கூடிய சக்தியை இழந்துவிட்டது. இதற்கு காரணம் பிறருடைய குற்றங்களை நான் தாங்கி பழகவில்லை. நீங்கள் பழக வேண்டாம், பிறரை பற்றிய தவறான எண்ணம் எனக்கு வேண்டாம் என்று இப்பொழுது நீங்கள் உங்களுடைய இறைவன் பக்கம் திரும்புங்கள். அந்த மனம் யாரை பற்றியும் எந்த விதமான கோபதாபங்களோ இல்லாமல் இருக்க வேண்டும். அவ்விதம் இருந்தால் தவிர உங்களுடைய நோய்கள் உங்களை விட்டும் நீங்காது.